ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான சென்னையை சேர்ந்த எஸ் சுப்பிரமணி மாலினி தம்பதியினர் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்ற ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். சுப்பிரமணி, மாலினி, தியாஸ்ரீ, நித்யஜெயின் குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்ற ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கு சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானசிய சக குடும்ப சகபரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராத்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்வசித்தியார்த்திய வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விரு பிரச்சோம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானே தலைவனை நினை மனமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானே தலைவனை நினை மனமே. ஓரானை பேரானை ஓரானை பேரானை சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானே தலைவனை நினை மனமே. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை. அந்தத்தானை அகரத்தானை தந்தமுடைந்தானை வந்தத்தானை பாசத்தானை பாசாங்குசத்தானை. அழகிய பாரதம் படைத்தானை ஆணவ சூரனை வதைத்தானை ஐங்கரத்தானை ஆனவனை அருள் தரும் ஞான சூரியனை ஓரானை பேரானை ஓரானை பேரானை சீரானை நீ தொழுதினமே. ஆனை முகத்தானை அருள் தரும் வல்லானை தானை தலைவனை நினை மனமே.